ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தப் போகின்ற சனீஸ்வர பகவான், குரு பகவான், ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி காலங்கள், அதை பற்றிய பதிவை வந்து பார்த்துட்டு வரோம். ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருப்பதை கொண்டு அவர்களுடைய வாழ்நாள் பலன்கள் வந்து தெரியும். அவருக்கு வந்து எப்போ வந்து நல்லது கெட்டது நடக்கும் அப்படிங்கிறத வந்து அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் வந்து நம்மளுக்கு வந்து குறிகாட்டி சொல்லும். அது இன்னும் துல்லியமாக எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறத வந்து கோச்சார கிரகங்கள் நமக்கு உணர்த்தும். இதுதான் பலன் சொல்வதற்கான முறை. கிரக பெயர்ச்சி அப்படின்னா அனைத்து கிரகங்களும் பெயர்ச்சிக்கு ஆகிட்டே தான் இருக்கும், ராசி மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் தனித்தனியாக குணங்கள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, கடமைகள் இருக்குது, அவர்கள் செயல்படக்கூடிய விதங்கள் மாறுபட்டு இருக்கும். அதே போலயே பனிரெண்டு ராசிகளும் அந்த ராசிகளுக்குண்டான குணங்கள், பொறுப்புகள், செயல்படும் விதம் இதெல்லாம் மாறுபட்டு இருக்கும். இந்த ரெண்டு நிலையையும் கொண்டு ஒரு தனி மனிதனுடைய பிறப்பு ஜாதகத்தில் அவருக்கு அமைந்திருக்கிறக்கூடிய கிரக நிலைகளை கொண்டு யூகித்து அந்த ஜாதகருக்கு வந்து எதை போன்று ஒரு பலன் நடக்கும், அது எந்த காலத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமானம் பண்ணி சொல்லக்கூடிய கலை ஜோதிடக்கலை. தனி மனிதனாக யாராக இருந்தாலும் அந்த தனி மனிதனுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் அதை கடந்து அதை விட பெருசாக நடக்கக்கூடிய ஒரு பலனுக்கு உட்பட்டு தான் நடக்கும். அதுதான் வந்து இந்த கிரக பெயர்ச்சி. அப்போ அந்த கிரக பெயர்ச்சி எந்த ராசியில் நடக்க போகுது அப்படிங்கிறத கொண்டு தான் அந்த காலகட்டத்தை வந்து நாம் தனி மனிதனுக்கான விஷயமாகவும் எடுத்துக்கணும். அந்த கிரகத்திற்கு உள்ள விஷயமும் அந்த ராசிக்கு உள்ள விஷயமும் இரண்டும் கலந்து நடக்கும் காலத்தில் தனி மனிதனாக உங்களுக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காக இருந்தாலும் அதற்குட்பட்ட விஷயந்தான் நம்மளுக்கு நடக்கும். அதற்கு மீறிய ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு வந்து நடத்தி தராது. இதுதான் கோச்சார கிரகங்கள். போன பதிவிலே சொன்ன மாதிரி தான் முப்பது வருடங்களுக்கு வந்து வாழ்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. ஏன்னா இதை கொண்டு தான் கணிச்சோம். இப்போ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதை கொண்டு எப்படி வந்து அதெல்லாம் தீர்மானிக்கிறோம், எதை போல் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இதற்கு முன்னால் இதே ராசியில் வந்து கிரகங்கள் சஞ்சரிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த காலகட்டத்தில் சனீஸ்வர பகவான் வந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்கிறார். மீன ராசியில் வந்து சஞ்சரிக்கிறார். ராகு கும்ப ராசிலையும் கேது சிம்மத்திலையும் குரு மிதுனத்திலையும் சஞ்சரிக்கிறாங்க. சனி மீன ராசியிலையும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் குரு மிதுனத்திலையும் இருக்கிறாங்க. அப்போ இதே நிலை வந்து முன்னால் வந்திருக்கு இல்லையா? இப்போ சனீஸ்வர பகவான் எடுத்துட்டோம்னா மீனத்தில் வந்து இப்போ இருக்கார். முப்பது வருஷத்துக்கு முன்னால் வந்து மீனத்தில் இருந்திருப்பார். அதற்கு முன்னால் முப்பது வருஷத்துக்கு முன்னால் மீனத்தில் இருந்திருப்பார். அப்போ சனி வந்து மீனத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு முப்பது வருடங்களுக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த காலகட்டத்தில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை வந்து நாம் பதிவு பண்ணி வச்சுருக்கிறோம், நாம் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அந்த சனியுடன் வேறு எந்த கிரகங்கள் அந்த காலகட்டத்தில் இணைந்தார்கள்? ஒவ்வொரு முறையும் முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இதே மாதிரியே ராகு வந்து அவர் கூட சேருவாரா? அதேமாரி இருக்காது இல்லையா? அப்போ ராகு மட்டும்தான் சனியோட சேருவாரா அப்படின்னா அதை போன்ற அமைப்பு வரும். அதனால தான் வந்து ஒரு நடந்த ஒரு நிகழ்வு மீண்டும் நிகழாது. அதனால தான் மாற்றம் ஒன்றே மாறாதது. திரும்ப திரும்ப ஒரே நிகழ்ச்சி வந்து நடக்காது, அதில் சிறிது மாற்றம் இருக்கும். ஒரு மழை பெறுது, மழை பெய்யுது அப்படின்னா கூட இந்த முப்பது வருடத்திற்கு இதே மாதிரி முப்பது வருடம் இல்லை, நீங்கள் போன வருடம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் எவ்வளோ மழை பெஞ்சதோ அதே அளவுக்கு வந்து மழை அதே குறிப்பிட்ட இடத்துல பெய்யாது. கூட்டயோ குறைச்சோ அல்லது பெய்யாமலே கூட போகும். அந்த இடத்துல வந்து மழையே இல்லாமல் கூட போகும். ஆனால் அந்த காலகட்டத்தில் இது மாதிரி மழை பெஞ்சுது. அந்த காலகட்டத்தில் அதே ஒரு நிலை வரும்போது அதே இடத்தில் மாறுபட்டு நடக்கும். முன்னால் பெய்ததை விட அதிகமான மழை இருக்கலாம், குறைந்த அளவு மழை இருக்கலாம். இதுதான் பலன். அப்போ அந்த குறைந்த அளவுக்கா அல்லது அதிக அளவா அந்த நிலை, அந்த நிலைப்பாடை வந்து உணரணும். அப்போ மாற்றம் இருக்கும், கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். மழை பெய்வது மாறாதது, ஆனால் மழையின் அளவு மாறக்கூடியது. அப்போ பலன் வந்து மாறக்கூடியது, பலன்களின் அளவும் மாறக்கூடியது. அப்போ இரண்டும் ஒரே மாதிரியாக வந்து நடக்குமா அப்படிங்கன்னா நடக்காது.
அப்போ மாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஒரே ஒரு நிகழ்வு மீண்டும் மீண்டும் நிகழாது. இதுதான். அப்போது எப்போ வந்து ஒரு நல்ல பலன் நடக்கும், எப்போ ஒரு கெட்ட பலன் நடக்கும் அப்படிங்கிறத வந்து இதை போன்ற காலகட்டங்களில் அவங்க அவங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கிறோம்ல, நம்மளுக்கும் வயதாகிட்டே இருக்கிறோம்ல, நமக்கும் ஒரே திசையே நடக்கிறதில்ல, ஒரே புத்தியே நடக்கிறதில்ல. திசை மாறும், புத்தி மாறும், நம்மளுடைய வயதும் மாறும், நம்மளுடைய தேவைகளும் மாறும். அப்போ தேவைகளும் மாறும், அனைத்தும் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நமக்கு மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இதை போன்று ஒரு மாற்றத்தை தரும். மாற்றம்தான் பலனாக சொல்கிறோம். அப்போ இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்குது. அப்போ வந்து மாற்றத்தை வந்து எது தரும் அப்படிங்கிறதான் இந்த பலனாக நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம் என்ன சொல்கிறோம். ஒரு பலன் அப்படின்னா ஒரு குழந்தை, அந்த குழந்தை தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு விஷயமா அந்த குழந்தைய வந்து அவங்க அப்பா அம்மா சீராட்டி பாராட்டி அதை கொஞ்சி அன்பு காட்டி அதற்கு தேவையானதை அனைத்தும் முன்கூட்டியே அறிந்து அதுக்கு வந்து தருவாங்களா? அதில் கொஞ்சம் குறையுமா அல்லது காலம் கடக்குமா? அந்த குழந்தையுடைய உறவுகள் அவங்களும் அதே மாதிரி அந்த குழந்தைகிட்ட இருப்பாங்களா? அப்போ இது மாறுபடும் இல்லையா? இதை சொல்கிறது தான். அப்போ அந்த குழந்தையும் மகிழ்ந்து அந்த குழந்தையை கொஞ்சக்கூடியவர்களும் அந்த உறவுகளும் பெற்றோர்களும் மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு அமைத்து தருமா? அந்த அமைத்து தருமாங்கிறது தான் இந்த நடக்கக்கூடிய தசாபுத்திகள், கிரக பெயர்ச்சிகள், கோச்சார நிலை, இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லும். எப்படி இருந்தாலும் சுப பலனோ அசுப பலனோ தொடர்ந்து நடக்காது, மாறிக்கிட்டே இருக்கும், மாறி மாறி நடந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தான் இதற்கு முன்னால் நடந்த பெயர்ச்சி காலத்தில் அந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, அதை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இப்போது என்ன நடக்கும் என்பதை அனுமானிக்கக்கூடிய ஒரு கலையாக இந்த ஜோதிட கலையாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து மீன ராசியில் சனீஸ்வர பகவான் இருக்கார். மீனம் என்பது குரு பகவானுடைய வீடு, உபய ராசி, நீர் ராசி, மோட்ச ராசி, இப்படி வந்து நிறையா வந்து அதுக்கு வந்து சொல்லலாம்.
மீனம் என்பது குருவோட வீடு. அது செலவுகளை விரயங்களை குறிக்கக்கூடிய வீடு. நீர் ராசி, நீர் வீடு, உபய வீடு, மோட்ச வீடு, இதெல்லாம் வந்து அந்த ராசிக்கு உள்ள குணங்கள். இந்த குணங்கள் உள்ள ராசியான மீன ராசிக்கு தொழில், ஆயுள், ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குணங்களை பெற்ற நிதானம், மிக மிக நிதானமான ஒரு கிரகமான சனீஸ்வர பகவான் வரார். இந்த இரண்டு வீட்டோட மீனராசியுடைய குணங்களையும் சனீஸ்வர பகவானின் குணத்தையும் அவர்களுக்கான பொறுப்பையும் கடமையையும் கலந்து தருவாங்க. இதோட ராகு, கேது, குரு மற்ற மாத கிரகங்கள் இணையும் போது இந்த பலன் வேறு மாதிரி மாறுபட்டு நடக்கக்கூடிய அமைப்பு. எந்த நிலையில் இருந்தாலும் அதிகமாக காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டரை வருஷ காலத்துக்கு வந்து ஒரு ராசியில் வந்து சனீஸ்வர பகவான் இருப்பார். ஒன்றரை ஆண்டு காலங்களுக்கு ராகு கேதுக்கள் ஒரு ராசியில் இருப்பாங்க. ஒரு வருட காலங்கள் குரு பகவான் ஒரு ராசியில் இருப்பார். அதனால தான் இந்த நாலு கிரகங்களை கொண்டு பலன்களை வந்து தொண்ணூறு சதவீதமானம் தீர்மானிக்க முடியும். இப்போ அதிகப்படியாக நமக்கு வந்து இந்த சனீஸ்வர பகவானை வந்து எடுத்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் எதை போன்று ஒரு விஷயத்தை செய்வார், இதற்கு முன்னால் என்ன செஞ்சிருக்கார் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.